வணக்கம். 45 ஆண்டு காலம் என்னுடைய சினிமா வாழ்க்கை பயணம். ஒரு இயக்குனராக, தயாரிப்பாளராக, இப்போ ஒரு நடிகனாக ஓடிக்கொண்டே இருக்கிறேன். இப்போவும் ஓய்வெடுக்கணும்னு எனக்கு தோணலை. அதற்கு காரணம் சினிமா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜியான விஷயம். சினிமா, அந்த சினிமா என்ற காற்றை சுவாசமாக நான் சுவாசித்துக் கொண்டிருப்பதால் எனக்கு அந்த ஓய்வு தேவைப்படவில்லை. இப்போ ஒரு மகிழ்ச்சியான விஷயம், கூரன் என்ற திரைப்படத்தில் நான் நடித்தேன். படம் சரியாக போகல, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் முதல் முறையாக ஒரு நாயோடு அதை பாசத்தை கொட்டி அன்பாக அதோட பழகி அந்த படத்தில் நடித்தது எனக்கு ஒரு புது அனுபவம் கிடைச்சிது. நான் நினைக்கவே இல்லை, அந்த படத்தில் நான் நடித்ததற்காக ஒரு சிறந்த நடிகன் என்ற ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைச்சது. ஃபிலிம் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியாவும் பீப்புள் ஃபார் அனிமல் அமைப்பும் இணைந்து சினி கைண்ட் என்ற ஒரு விருதை அந்த தமிழ் படத்தில் நடித்ததற்காக என்னை தேர்வு செய்திருந்தார். அதை கேள்விப்பட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கடந்த டிசம்பர் 20ஆம் தேதி கல்கத்தாவில் ஐடிசி சோழா ஹோட்டலில் அந்த விருது நடைபெறப் போவதாகவும் அதற்கு எனக்கு அழைப்பு வந்தது. நான் என் மனைவியோடு மகிழ்ச்சியோடு கல்கத்தா பறந்தேன். அந்த சிறப்பான விழாவில் எனக்கு இந்த மேன்கைண்ட் என்ற விருது கிடைத்தது. அந்த தருணம் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணமாக இருந்தது. இந்த வயது இதிலிருந்து எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சது. என்னென்னா, நம்ம செய்கிற தொழிலை உண்மையாகவும் நேசித்து அர்ப்பணிப்போட நம்ம அந்த தொழிலை பண்ணோம்னா என்றைக்காவது ஒரு நாள் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், ஒரு அடையாளம் கிடைக்கும் என்ற உண்மை புலப்பட்டது. வணக்கம்.